ஹாய், நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோம்னா, இது திருச்சி வெஸ்டி ஸ்கூல் பக்கத்தில் எக்ஸிபிஷன் போட்டிருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே பிள்ளைகளை கூட்டிகிட்டு ஒரு ஜாலியாக போயிட்டு வரலாமேன்னு நாங்கள் போனோம். வெளியில பாருங்க, அப்படியே மைசூர் பேலஸ் மாதிரி செட்டிங் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படியே யானையில இருக்கிற மாதிரி வெளியில ஒட்டகம் இதெல்லாம் இருக்குது. பார்க்கறக்கே அவ்வளோ அருமையா இருந்துச்சு. இது போட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு நல்ல இடம். நாங்களும் நின்று போட்டோலாம் எடுத்துட்டு இந்த அரண்மனைக்குள்ள போவோம்னு சொல்லி டிக்கெட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க உள்ளுக்குள்ள கிளம்பிட்டோம். அப்படியே உள்ள போனா அப்படியே அரண்மனைக்குள்ள போற மாதிரியே இருந்துச்சு. அப்படியே அரசவையில எல்லா தலைவர்கள்லாம் வீச்சிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. பாக்குறதுக்கே அழகா இருந்துச்சு. நாங்க போய் உள்ளுக்குள்ள போய் ஒவ்வொரு தலைவர், இது சிப்பாய், இப்படி ஒவ்வொருத்தட்டையா நின்று போட்டோ எடுத்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளவு அழகா செட்டிங் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டிக்கெட்டு 80 ரூபா. நம்ம உள்ள நுழையிறதுக்கு 80 ரூபா. சின்ன பிள்ளைங்களுக்குலாம் 60 ரூபா. ஒவ்வொரு தலைவர் பக்கத்துல யார் யார் விருப்பமா நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு பாக்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது கட்டப்பா. இது இந்த இடமே ஒரு அரச சபையில நின்ன மாதிரி நல்லா இருந்துச்சு. இது பகத்சிங், அவர்கிட்ட நின்று ஒரு போட்டா. அப்படியே ஒவ்வொரு அரசர்கள் இருக்கிற மாதிரி அந்த இடமே பாருங்க. அப்படியே அரண்மனைக்குள்ள பூந்து ஒரு அரச சபைக்குள்ள வந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. அப்புறம் சந்திரமுகியில ரஜினி இருக்கிற மாதிரி அது ஒரு செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு. பாருங்க, இது வந்து ரஜினி, அதாவது சந்திரமுகில ரஜினி இருக்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாரு. வந்தவங்க பூரா போட்டா வீடியோ தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு. காசு அதிகம்தான், 80 ரூபா. சின்ன பிள்ளைங்களுக்கு 60 ரூபா. நாங்க அப்படியே உள்ளுக்குள்ள போனோம். இது ஒவ்வொன்றா சின்ன பிள்ளைங்களுக்காக அந்த மீன் வெளியே வர்ற மாதிரி, பந்தை பிடிக்கிற மாதிரி ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா படம் இருந்துச்சு. பாக்குறதுக்கே நல்லா இருந்துச்சு.
புலி அப்படியே வெளியே வர்ற மாதிரி, ஆதாம் ஏவாள் அப்படியே ஆப்பிள் போடுற மாதிரி. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஓடி போய் ஆப்பிளை பிடிக்கிற மாதிரி நான் ஒரு போட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் சாய்பாபா எல்லாருக்கிட்டையும் நின்று போட்டோ எடுத்துட்டு, ஆனா நிறைய இடம் இருந்துச்சு. நான் மாட்டை அடக்குற மாதிரி கொம்பை பிடிச்சிட்டு நிக்கிறான். புலி வெளியே வர்ற மாதிரி நிறைய நிறைய இருந்துச்சு. இந்த பனிக்கரடி ஜூஸ் குடிக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நாங்க உள்ளுக்குள்ள போயிட்டோம். கடை வீதி கம்மி தான். இந்த மாதிரி கடை வீதியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வளையல், ஹேண்ட்பேக்கு, இந்த மாதிரி இதெல்லாம் கடையே கம்மி தான். ஒரு 2 வருஷம் தான். நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டோம். இதுதான் எங்கள் ஃப்ரெண்டு. இவங்க அங்கே டிக்கெட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அவங்களோட போய் பேசிட்டு ராட்டினம் எல்லாத்தையும் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு, சின்ன பிள்ளைங்களாம் விளையாடுறதுக்கு நல்ல இடம் நிறைய இருந்துச்சு. ஆனால் ஒன்று, எல்லாமே காசு அதிகம். ஒவ்வொரு ராட்டினமும் 100 ரூபாய், 80 ரூபாய். இந்த எங்க பாப்பா அதை ட்ரெயின்ல போகுது. நாங்கெல்லாம் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நின்னோம். அப்புறம் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு காலிஃப்ளவர் பொரி, உருளைக்கிழங்கு ரோல்ஸு, அப்புறம் பாவு பாஜி, அது இதுன்னு பிள்ளைங்க வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டாங்க. இதெல்லாம் எங்கள் அக்கா பிள்ளைங்க. நாங்களும் பாப்பா ட்ரெயினில் போகிறத வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறோம். அப்புறம் சின்ன பிள்ளைங்க தண்ணியில படகு ஓட்டுற மாதிரி இதெல்லாம் எங்கள் பிள்ளைங்க பார்த்துட்டு, அப்புறம் சரி எனக்கும் ஆசையாக இருக்குன்னு நானும் ராட்டினம் ஆட போயிட்டேன். நானும் எங்கள் பாப்பாவும் ராட்டினம் ஆட போயிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு இது. ஒரு ராட்டினம் 100 ரூபா. 100 ரூபா வாங்கிட்டு 10 சுத்து சுத்துனாங்க. அதையும் என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் கீழே வந்துட்டோம்.
அப்புறம் வெளியில வந்தோம். வெளியில வந்தா லைட் வெளிச்சத்துக்கு பாருங்க இப்ப அரண்மனை எப்படி இருக்குதுன்னு. சாயங்காலம் போகும்போது சாதாரணமா இருந்துச்சு. இப்ப பாருங்க லைட் வெளிச்சம் ஜெக ஜோதியா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் அதை பார்த்துட்டு அப்புறம் வெளியில பிள்ளைங்க எல்லாம் ஒட்டகத்துல வச்சு, அதுவும் 80 ரூபா, ஒட்டகத்துல வச்சு ஒரு ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். சரி, இது வந்து கோடை விடுமுறைய இது கழிச்ச மாதிரி ஆயிடுச்சு. பாய்.